எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் ஐந்து விசைப்படகுகளுடன் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் மன்னார் கடற்படை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். தலைமன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டனர். தெலங்கானா மாநிலம் நாகர் கர்னூல் மாவட்டம் அம்ராபாத்தில் ஸ்ரீசைலம் அணை உள்ளது. இந்த அணையில் புதிதாக சுரங்கம் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே அணையில் உள்ள தண்ணீர் குழாயில் கசிவு ஏற்பட்டுள்ளது. இந்த கசிவை சரி செய்ய நேற்று மாலை தொழிலாளர்கள் எட்டு பேர் சுரங்கத்திற்குள் சென்றனர். தொழிலாளர்கள் தங்கள் பணியை செய்து கொண்டிருந்த போது திடீரென சுரங்கத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவத்தில் சுரங்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்த எட்டு தொழிலாளர்களும் சிக்கிக் கொண்டனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர், இராணுவத்தினர், போலீசார், தீயணைப்பு படையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேரையும் ஐந்து விசைப்படகுகளையும் மீட்க விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய அரசுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ராமேஸ்வரம் மீனவர் கைது குறித்து இன்று வெளியிட்ட அறிக்கையில் தமிழக மீனவர்களின் மீன்பிடி தொழிலை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். தொடரும் மீனவர் கைது சம்பவங்களுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முன்வருமாறு மத்திய அரசை ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் சாதனை படைத்த பெண்களை இந்த ஆண்டு அடையாளப்படுத்த முடிவு செய்துள்ளதாக பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் இதற்காக தன்னுடைய எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை ஒதுக்கியுள்ளதாகவும் இந்த தளங்களில் இவர்கள் தங்களுடைய பணிகளையும் அனுபவங்களையும் நாட்டு மக்களோடு பகிர்ந்து கொள்வார்கள் என்றும் குறிப்பிட்டார். மகளிர் தினத்தன்று அனைவரும் இணைந்து மகத்தான பெண் சக்திக்கு மரியாதை செலுத்த முன்வருமாறும் நாட்டு மக்களுக்கு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து கூறிய பிரதமர் எந்த விதமான மன அழுத்தமும் இல்லாமல் ஆக்கப்பூர்வமான உணர்வுடன் தேர்வு எழுதுமாறு கேட்டுக்கொண்டார். தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் சந்தோஷமாக இருக்குமாறு பிரதமர் narendramodi அறிவுறுத்தினார். பெண்களுக்காக அதிமுக அரசு கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் திமுக அரசு நிறுத்திவிட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அதிமுக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், நாடாளுமன்ற இரு அவைகளிலும் உறுப்பினர்களை கொண்ட திமுக அரசு தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்பாற்றுவதற்கு திறனற்ற அரசாக இருப்பதாக கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் பெண்கள், குழந்தைகள், பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையும் பாலியல் வன்கொடுமைகளும் அரங்கேறிய வண்ணம் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைய தேசிய கல்விக் கொள்கை திட்டம் நாடு முழுவதும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். டெல்லி பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற பின்னர் தமது எக்ஸ் தள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ந்த இந்தியா இலக்கை அடைய டெல்லி பல்கலைக்கழகம் தலைமையில் தேசிய கல்விக் கொள்கையை நாடு முழுவதும் செயல்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
கன்னியாகுமரி மாவட்டம் ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரை உள்ள கடல் பகுதி இன்று பிற்பகல் முதல் நள்ளிரவு வரை கொந்தளிப்பாக காணப்படும் என்று இந்திய கடல் தகவல் சேவை மையம் அறிவித்துள்ளது. இதையொட்டி கன்னியாகுமரிக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பாக வைக்குமாறும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை பகுதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை ரயில் நிலையம் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தோரண வாயில்கள், எஸ்கலேட்டர் பொருத்தும் பணிகள், பிளாட்ஃபார்ம்களை மேம்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இதை ரயில்வே திருச்சி கோட்ட மேலாளர் அன்பழகன் ஆய்வு மேற்கொண்டார். மாசி மகா சிவராத்திரியையொட்டி வரும் இருபத்தி ஆறாம் தேதி ராமேஸ்வரம் கோவில் பக்தர்கள் தரிசனத்திற்காக நாள் முழுவதும் திறந்திருக்கும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மகா சிவராத்திரியையொட்டி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையிலிருந்து நெல்லை, திருச்செந்தூர், மதுரை, கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் புரோ லீக் ஹாக்கி போட்டியில் இந்திய ஆண்கள் ஹாக்கி அணி அயர்லாந்தை நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றி தங்களுக்கு ஊக்கமளித்துள்ளதாகவும் இங்கிலாந்துடன் அடுத்த போட்டிக்கு தயாராகி வருவதாகவும் இந்திய வீரர் ஜுக்ராஜ் சிங் தெரிவித்துள்ளார்.